ஓடி வாங்க. மெய்யா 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 செய்தி கேளுங்க. உங்களை ஒருவர் கண்டு அழைக்கிறாரு என்று. இயேசுவிடம் வந்தாலே நிம்மதிதானுங்க. எங்க இயேசுவிடம் வந்தாலே நிம்மதிதானுங்க. ஐயா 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 ஓடி வாங்க. மெய்யா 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 செய்தி கேளுங்க. உங்களை ஒருவர் கண்டு அழைக்கிறாரு இன்று. இயேசுவிடம் வந்தாலே நிம்மதிதானுங்க. எங்க இயேசுவிடம் வந்தாலே நிம்மதிதானுங்க. மெரினா பீச் கோல்டன் பீச் காத்தடிக்குதுங்க. மெட்ராஸ்ல தேட்டர் எல்லாம் விசில் அடிக்குதுங்க. மெரினா பீச் கோல்டன் பீச் காத்தடிக்குதுங்க. மெட்ராஸ்ல தேட்டர் எல்லாம் விசில் அடிக்குதுங்க. பாட்டு கச்சேரி நாட்டிய நாடகம் பார்க்க போகுதுங்க. பாட்டு கச்சேரி நாட்டிய நாடகம் பார்க்க போகுதுங்க. இங்க வீட்டுக்குள்ள சன் டிவில எல்லாம் தெரியுதுங்க. சுத்தி சுத்தி பார்த்தாலும் சுகம் இல்லைங்க. பாயில படுக்கும் போது நிம்மதி இல்லைங்க. சுத்தி சுத்தி பார்த்தாலும் சுகம் இல்லைங்க. பாயில படுக்கும் போது நிம்மதி இல்லைங்க. ஐயா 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 ஓடி வாங்க. மெய்யா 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 செய்தி கேளுங்க. உங்களை ஒருவர் கண்டு அழைக்கிறாரு இன்று. இயேசுவிடம் வந்தாலே நிம்மதிதானுங்க. எங்க இயேசுவிடம் வந்தாலே நிம்மதிதானுங்க. மாமல்லபுரத்துல கல்லு வெட்டிங்க. வேடந்தாங்கல் தோட்டத்தில எத்தனை பறவைங்க. மாமல்லபுரத்துல கல்லு வெட்டிங்க. வேடந்தாங்கல் தோட்டத்துல எத்தனை பறவைங்க. வள்ளுவ கோட்டம் காந்தி மண்டபம் என்ன அழகுங்க. வள்ளுவ கோட்டம் காந்தி மண்டபம் என்ன அழகுங்க. இங்க வீட்டுக்குள்ள சன் டிவில எல்லாம் தெரியுதுங்க. சுத்தி சுத்தி பார்த்தாலும் சுகம் இல்லைங்க. பாயில படுக்கும் போது நிம்மதி இல்லைங்க. சுத்தி சுத்தி பார்த்தாலும் சுகம் இல்லைங்க. பாயில படுக்கும் போது நிம்மதி இல்லைங்க. ஐயா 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 ஓடி வாங்க. மெய்யா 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 செய்தி கேளுங்க. உங்களை ஒருவர் கண்டு அழைக்கிறாரு இன்று. இயேசுவிடம் வந்தாலே நிம்மதிதானுங்க. எங்க இயேசுவிடம் வந்தாலே நிம்மதிதானுங்க.